இன்றைய ஆகாரம் நாள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை Saturday மாத பிறப்பு வாக்குத்தத்தம். ஹலோ வீவர்ஸ், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? இந்த ஐந்து மாதங்களை கடந்து உங்களை இந்த ஆறாம் மாதத்தில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அட வாங்கல, இந்த ஆறாம் மாதத்தின் வாக்குத்தத்தத்தை இன்றைய ஆகாரமாய் பார்ப்போம். இயேசு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். மார்க்கு பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் வசனம். அன்று ஒரு குருடனை பார்த்து இயேசு கேட்ட வார்த்தை. இன்று இந்த வார்த்தையை பார்க்கிற, கேட்கிற, கவனிக்கிற உங்களிடம் கேட்கிறார் இயேசு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்று. இப்போ நீங்க கேளுங்க, என்ன வேண்டுமோ அதை மனம் விட்டு கேளுங்க, நிச்சயம் இயேசு தருவார். என்ன இவ்வளவு கான்பிடென்ட்டோட சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, அன்றைக்கு ஒரு குருடனை பார்த்து கேட்டார். அவனோ பார்வை அடைய வேண்டும் என்றான். பார்வையும் பெற்றான். கேட்டான் வாய் திறந்து, ஆதலால் பெற்றுக் கொண்டான். எவரால் செய்யக்கூடும்? ஒரு நூறு ரூபாய் கடன் கேட்டாலே பத்து முறை யோசிக்கும் இந்த உலகத்தில் எந்த ஒரு பிரதிபலன் எதிர்பாராமல் கேட்ட மாத்திரத்தில் பார்வையையே கொடுத்தார். நீங்கள் கேட்டா மறுக்கவா போகிறார்? இயேசுவே கேட்கிறார், கேளுங்க, உங்களுக்கு வேண்டியதை மனம் விட்டு மறுக்காமல் தருவார். பெற்றுக்கொள்ளுங்கள் நிறைவாய். பாய், மீண்டும் சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம Power Tower Media.